வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு கனவு வரும் விதம் என்பதை ஒரு இடத்தில் குறிப்பிடுகிறார் வேதாத்திரி மகரிஷி. அதாவது எண்ணம் வருவதற்கு அடிப்படை காரணம் மன அலை எழுச்சி பெற்று மூளை செல்களில் மோதும் போது அது எண்ணமாக பிரதிபலிக்கிறது என்கிறார். விஞ்ஞான முறைப்படி ஆய்வு செய்து வேதாத்திரி மகரிஷி சொன்னது. மன அலை மூளை செல்களில் மோதி எண்ணங்களாக பிரதிபலிக்கிறது. அதே போல இரவு தூங்கும்போது இந்த எண்ணங்களின் கசிவு இதுதான் கனவாக மலர்கிறது அப்படின்னாங்க. இப்போ காணுகின்ற கனவெல்லாம் பலித்து விடுவது, நடந்துவிடும் என்றெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. அன்றைக்கு நாம் செய்த செயலின் ஒரு தொடர்ச்சியாக கனவுகள் மலர்கிறது. இன்னும் ஒரு சிலர் பகல் கனவை காண்பார்கள். அதாவது இது நடந்து விட்டால் எப்படி இருக்கும், அது நடந்து விட்டால் இப்படி இருக்கும், அது நட அப்படின்னு ஒரு இடத்தையே வெறித்து பார்த்து கொண்டு கனவு காண்பார். இப்படியும் காண்பவர்கள் இருக்கிறார்கள் சமுதாயத்தில் என்ற அடிப்படையில் கனவு காணுங்கள் என்று சொன்னார் அப்துல் கலாம். அந்த கனவு ஒரு நாள் நிச்சயமாக நிஜமாகும். அதனால் அதற்கான நடவடிக்கைகளை நாம் ஏற்க வேண்டும். முயற்சி, பயிற்சி தொடர்ச்சியாக செய்தோம் என்று சொன்னால் அந்த கனவு நிஜமாகும். ஆனால் பகல் கனவு, வீணான மனக்கனவு, எதையெல்லாம் நினைத்து கொண்டிருந்தால் ஈடேறுவதற்கு வாய்ப்பில்லை. ஒரு கனவு கண் காண்கிறோம் என்று சொன்னால் அந்த கனவில் பலருக்கு நன்மை அளிக்கும் விதமாக அமைய வேண்டும். அப்படி அமைந்து அதில் முழு மூச்சோடு நாம் செயல்பட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக கனவு நிஜமாகும். இதை அற்புதமாக கவியரசர் கண்ணதாசன் எழுதியிருப்பார். கனவு காணும் மனிதனிடம் பார்ப்பதெல்லாம் கனவு, அவன் பார்ப்பதிலே வருகின்ற அத்தனையும் உறவு. அவன் கனவில் அவள் வருவாள், அவனை பார்த்து சிரிப்பாள். அவள் கனவில் யார் வருவார், யாரை பார்த்து சிரிப்பார். புத்தி உள்ள மனிதனெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதனெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை.
பணம் இருக்கும் மனிதனிடம் குணமிருப்பதில்லை, குணமிருக்கும் மனிதனிடம் பணமிருப்பதில்லை. பணம் படைத்த வீட்டினிலே வருவரெல்லாம் சொந்தம், பணமில்லாத மனிதனிடம் சொந்தம் எல்லாம் துன்பம். புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை. பருவம் வந்த அனைவருமே காதல் கொள்வதில்லை, காதல் கொண்ட அனைவருமே மணமுடிப்பதில்லை, மணமுடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை, சேர்ந்து வாழும் அனைவருமே சேர்ந்து போவதில்லை. புத்தியுள்ள மனிதனெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதனெல்லாம் புத்திசாலி இல்லை. நடைமுறை வாழ்க்கையை பிரதிபலிக்கும் கவி என்று சொல்லி சிந்தனையை நிறைவு செய்கிறோம். இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் அன்பர்கள், நண்பர்கள், மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு, அருட்பேர் ஆற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் உங்கள் அனைவருக்கும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலைவாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல் நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல் நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறைவுணர்வு பெற குருவருளும் திருவருளும் துணை நிற்க வேண்டி வாழ்த்தி மகிழ்கின்றோம். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.